ஃபோர்க்கு பின்னு வந்து உங்களுக்கு அடிக்கடி போதுங்களா? நான் சொல்கிற மாதிரி கேளுங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். பா கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வீடியோ போய் தள்ளிட்டா அப்புறம் உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியாது. நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன், கரெக்டாக கேட்டுங்க. அடிக்கடி பின்னு போகிற இந்த ப்ராப்ளமே உங்களுக்கு வராது, தேவையில்லாமல் செலவு உங்களுக்கு வராது. கரெக்டாக கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது உங்களுக்கு வந்து பின்னு வந்து அடிக்கடி போகுதுன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் வந்து இப்போ உங்கள் வண்டியில் வந்து பின்னு போயிடுச்சு, ஃபோர்க்கு பின்னு போயிடுச்சு, என்ன பண்ணுவீங்க? பட்டறையில் கொடுத்து பின்னு அடித்து ரெடி பண்ணி மாட்டுவீங்க. ஆனால் வந்து அந்த பின்னு அடிக்கும்பொழுது அந்த பட்டறை வேலை செய்கிறாங்க பாருங்கள், அவங்க வந்து நல்லா பின்னு நல்லா அடிப்பாங்களா, கரெக்டாக இது பண்ணுவாங்களா சொல்லிட்டு அதை ஃபஸ்ட்டு அதை பார்த்துங்க. ஏன்னா சில பட்டறையில் வந்து பின்னு வந்து சரியாக அடிக்க மாட்றாங்க, ரொம்ப லூஸாக வச்சிடுறாங்க. அதனால் தேவையில்லாமல் நீங்கள் இப்போ ஒரு ஒரு மாதத்துலேயே கூட சில நேரத்தில் அவங்க பின்னு சரியாக அடிக்கலைன்னா பின்னு வந்து சீக்கிரம் போயிடும். அதனால் முடிஞ்ச அளவு வந்து பின்னு வந்து நல்லா அடிப்ப அடிக்கிற பட்டறையாக வந்து பார்த்து இது பண்ணுங்க. நீங்கள் அடுத்தது என்ன பண்ணணும்னா வந்து பின்னு அடிக்கும்பொழுது பின்னு வந்து ரொம்ப லூஸாக வச்சு இது பண்ணுவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி அடித்து இது பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து பின்னு வந்து சீக்கிரம் தேயாது. ஒரு ரெண்டு வருஷம் குறைஞ்சது வரும் உங்களுக்கு. ஒரு வருஷத்துக்கு மேலே ரெண்டு வருஷம் கூட வரும், இல்லை சில மூணு வருஷம் கூட வரும். அதனால் வந்து நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. அடுத்த ஸ்டெப்பு என்ன நீங்கள் பார்க்கணுன்னா, இப்போ இந்த ஃபோர்க்கு பின்னு இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல கொஞ்சம் கிரீஸ் தடவி விட்ருங்க. ஃபுல்லாக கிரீஸ் தடவி விட்ருங்க மட்டமாக. ஏன்னா அந்த இடத்துல நீங்கள் மழை டைமில் வண்டி ஓட்டும்போது அந்த தண்ணி உள்ளே போகாமல் இருக்கும். அதே மாதிரி தண்ணி இந்த கிரீஸ் இல்லைன்னா அந்த இடத்துல வந்து துரு பிடிச்ச மாதிரி ஆகிடும். அப்புறம் உங்களுக்கு தண்ணி உள்ளே போய் போய் அந்த பால்ஸ் உள்ள நீட்டில் பால்ஸ்லாம் இருக்கும், அதில் தண்ணி போச்சுன்னா உங்களுக்கு துரு பிடிச்சி சீக்கிரமாக வந்து பின்னு போயிடும் உங்களுக்கு. இந்த இடத்துல அடிக்கடி அந்த கிரீஸ் தடவுங்க. ரொம்ப காஞ்சிச்சுன்னா கூட அந்த பழைய கிரீஸ் எடுத்துகிட்டு புது கிரீஸ் எடுத்து தடவுங்க. அடுத்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இப்போ வந்து சில பேர் வந்து ஃபோர்க்கு பின்னில் வந்து கிரீஸ் அடிப்பாங்க. கிரீஸ் அடிக்கும் போது அது வந்து ஏர் கம்ப்ரஸரில் வச்சு பின்னுக்கு வந்து ஃபோர்க்கு பின்னுக்கு வந்து கிரீஸ் அடிப்பாங்க. எப்போவுமே வந்து அந்த ஏர் கம்ப்ரஸரில் வந்து அந்த ஃபோர்க்கு பின்னில் வந்து கிரீஸ் அடிக்கவே கூடாது. ஏன்னா அந்த ஏர் கம்ப்ரஸரில் அந்த ப்ரெஷரில் வந்து அங்கே உள்ளே இருக்க அந்த நீடில் பேரிங்கு, அதுக்கப்புறம் அந்த அவுட்டரில் வந்து அந்த பின்னு மேலே வர லாக்கு எல்லாம் அந்த ப்ரெஷரில் வந்து பின்னு லாக் வந்து வெளியே வந்துடும் சில நேரத்தில். அப்புறம் அந்த பின்னுலாம் வந்து சீக்கிரமாக போயிடும். அதனால் வந்து கையில் அடிக்கிறாங்க பாருங்கள் க்ரீஸ் கன்று, சாதாரணமாக ஒரு சின்ன கன்று இருக்குது பாருங்கள், அதில் அடிக்கலாம் க்ரீஸு. அந்த ஏர் கம்ப்ரஸர் இருக்குது பாருங்கள், பெரிய கன்று மாதிரி இருக்கும் க்ரீஸ் கன்று. அந்த க்ரீஸ் கன்னில் மட்டும் நீங்கள் வந்து பின்னுக்கு க்ரீஸ் அடிக்காதீங்க, அடித்தா பின்னு போயிடும். நான் சொன்னதை இந்த மூணு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா பின்னு வந்து குறைஞ்சது ரெண்டு வருஷம் மேலே கூட வரலாம் உங்கள் பின்னு. அதனால் இந்த ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.